அதாவது நம்ம இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறோன்னா, ஒவ்வொரு வீட்லேயுமே பார்த்திங்கன்னா நாங்கள் தனி குடித்தனம் போயிடுறோம், எங்களுக்கு அங்கே வேலை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவை இங்கேயே விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, தனி குடித்தனம் போயிடுறாங்க. இல்லை அம்மா மட்டும் விட்டுட்டு எங்கள் ஃபேமிலி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் போயிடுறாங்க, இல்லை வேறு ஊருக்கு போயிடுறாங்க, எங்கேயோ போயிடுறாங்க. ஆனால் இவ்வளோ நாள் வளர்த்த அம்மா வந்து கூட கொண்டு போயிடல. நான் ஒரு நிகழ்ச்சியை வந்து நான் கேள்விப்பட்டேங்க. என்ன அப்படின்னா, அம்மா வீட்டில் அம்மா வந்து தனியாக இருக்காங்க, அவங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இப்படி இருக்காங்க. இவங்க வந்து வெளியூரில் இருக்காங்க, ஒருத்தர் பெங்களூரில் இருக்காங்க, இன்னொருத்தர் வந்து ஹைதராபாத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி தொலை தொலை ஊரில் வந்து ஒரு 4 பிள்ளைங்க தொலைவாக இருக்காங்க. இவங்க யாருமே வந்து அந்த அம்மாவை வச்சுக்கல. இந்த அம்மா அந்த கிராமத்திலே என்ன பண்ணுறாங்க, போகிறாங்க, ஏதோ கழனி வேலை செய்கிறாங்க, சாப்பிட்றாங்க, இப்படியே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுன்னு இருப்பாங்க, படுத்து தூங்குவாங்க, சாப்பிடுவாங்க, இப்படியே இருந்தாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து கதவு மூடினது மூடினபடியே இருக்குது, வெளியே யாருமே இல்லை. அப்புறம் என்ன பண்ணாங்க, என்ன இந்த அம்மா காணவே இல்லை, அந்த அம்மா எப்போ வந்து வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரமாக போயிருக்காங்க. என்ன எப்போ இந்த அம்மா வெளியே உட்காந்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்காங்க, அங்கே தெரிஞ்சவங்க அந்த அம்மா கூட பேசக்கூடிய ஒரு அம்மா வந்து போய் பார்த்துருக்காங்க. தட்டு தட்டுன்னு தட்டியிருக்காங்க, கதவை திறக்கவே இல்லை. ஏன்னா கதவு திறக்கவே இல்லை, உள்ளே பூட்டி இருக்கே அப்படின்னு அந்த அம்மா தட்டுறதை பார்த்துட்டு பக்கத்து பக்கத்து ஆளுங்க வந்து பார்த்துருக்காங்க. ஏன்னா இவங்க தட்டினாலும் திறக்கல, என்னன்னு தெரிலம்மான்னு சொல்லிட்டு தட்டியிருக்காங்க, ஒன்றுமே காணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடச்சி திறந்துருக்காங்க. பார்த்தா அந்த அம்மா வந்து இறந்துட்டு இருக்காங்க, அப்படியே படுத்திருக்காங்க, அப்படியே ஸ்பாட்டில் அப்படியே இறந்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா அங்கே எறும்புங்கெல்லாம் வந்து சுற்றி இருக்குது, எறும்புங்க எல்லாமே இருக்குது. போய் பார்த்துட்டு எப்போ இறந்தாங்க ஏது இறந்தாங்க ஒன்றுமே தெரியல. அதுக்கப்புறம் பாடி கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் யார் யாருக்கு இன்ஃபார்ம் பண்ண முடியுமோ பிள்ளைங்களுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து போனாங்க. நான் என்ன சொல்ல வரேனாங்க, அந்த அந்த அம்மா வந்து சிறு வயதிலே வந்து கணவர் இறந்து 4 பிள்ளைங்களையும் கஷ்டப்பட்டு கழனிக்கு போய் தான் நாற்று நட்டு இதெல்லாம் செஞ்சு தான் வளர்த்து ஆளாக்கி பிள்ளைங்கள படிக்க வச்சு அனுப்பியிருக்காங்க. ஆனால் அதில் ஒரு பிள்ளை கூட ஒரு அம்மா 4 பிள்ளைங்கள வளர்த்தாங்க. ஆனால் அந்த 4 பிள்ளை ஒரு அம்மாவை வந்து பார்த்துக்கிறதுக்கு கூட முடியல அவங்களால. இன்றைக்கி பாருங்கள், யாருமே இல்லை. அவங்க எப்போ இறந்தாங்க என்ன ஆனாங்கன்னு கூட தெரியல. அதனால் என்ன சொல்கிற வரேன்னா, அதாவது பெத்த கடமைன்னு ஒன்று இருக்குது இல்லையா, கடன். அந்த கடனை தீர்த்துருங்க. இல்லை அப்படின்னா நம்ம உசுர் போகிற வரைக்குமே அதை நம்மளை தொடருங்க, ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளை தொடரும். அந்த ஆத்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் அந்த உசுறு போகும்போது. தனக்கு ஒரு தண்ணி கொடுக்கறதுக்கு ஆள் இருந்திருக்காது, ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த அம்மா இறந்துருப்பாங்க. அதனால் எல்லாருக்குமே சொல்கிறேன், ஒரு வயசானவங்க வீட்டில் இருக்காங்களா, உங்களால் அங்கே இருக்க முடியலனாலும் யாராவது ஒருத்தரையாவது அப்பாயின்மெண்ட் பண்ணியாவது, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம் எங்களால் வர முடியாதுன்னு ஒரு 2 பேரை அப்பாயின்மெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நர்ஸ் படித்தவங்களாம் நிறைய பேர் வந்து இதை கேர் பண்ணி எடுக்கிறாங்க. அதாவது வயதானவர்களை பார்த்துக்குறோம், நாங்கள் 12 ஹவர்ஸ் பார்த்துக்குறோம், இவங்க 12 ஹவர்ஸ் பார்த்துக்கிறாங்க, அப்படியெல்லாம் போட்டு பார்த்துக்கிறாங்க. உங்களால் அப்படி முடியாத ஒரு கட்டத்தில் அந்த மாதிரியாவது வச்சு பார்த்துக்கோங்க. ஆனால் இப்படி தன்னந்தனியாக விட்டுட்டு அவங்க இந்த யாருமே இல்லாத ஒரு அனாதை மாதிரி இறந்ததை பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதனால் வயதான இருக்காங்களா அவங்க எல்லார் வீட்லையுமே சரி, யாராவது ஒருத்தராவது ரெண்டு பேராவது கூட தயவு செய்து இருங்க, அவங்கள விட்டு போயிடாதீங்க அப்படின்றது தான் இந்த நிகழ்ச்சி மூலயமா நான் உங்களுக்கு சொல்கிறதுங்க.